எனக்கு மட்டும் ஏன் எல்லாம் தடையா இருக்கு, ஏன் ஏன் ஜாதகம் மட்டும் சரியில்லைன்னு தோணுதா? இருக்கட்டும். லைஃப் எல்லாருக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறது இல்லைங்க. லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்காங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபெயில் ஆகி ரிப்பீட் பண்ணவங்க எவ்வளோ பேர் பெரிய ஆளாக வந்திருக்காங்க, இன்னும் ரொம்ப போல்டாக நிற்கிறாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்கலாம் எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? நிறைய பேர் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து கூட ஒன்றுமே பண்ணாமல் போயிருக்காங்க. அந்த மாதிரி லைஃப் உங்களுக்கு ஒரு டஃபஸ்ட் கொஸ்டின் பேப்பர் கொடுக்கும் போது அதை எப்படி சால்வ் பண்ணுறீங்கன்றது தாங்க முக்கியம். உங்களுக்கு ஜாதகம் சரியில்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வரப்போறீங்க. நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பரை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னுட்டு யோசிங்க. அஸ்ட்ராலஜி நல்லா இல்லைன்னா உங்கள் லைஃப் தோக்க போகிறது அர்த்தமே கிடையாது. அஸ்ட்ராலஜி சார்ட் எல்லாமே நீங்கள் பிறக்கும் போது உங்களுக்கு கிடைக்கிற கொஸ்டின் பேப்பர் மட்டும்தான். அது வெறும் ஆரம்பம் மட்டும்தான், முடிவு கிடையாது. முடிவு நீங்கள் தீர்மானிக்கிறது. அதே போல் ஜாதகத்திலேயே எல்லா கிரகமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் மாறிக்கிட்டே இருக்குன்னும் போது உங்களுக்கு வரப்போகிற சூழ்நிலையோ சந்தர்ப்பையும் பை டிஃபால்ட் கண்டிப்பாக மாறுதானே போகுது. அப்போ அந்த கொஞ்ச காலமோ இல்லை கொஞ்சம் வருஷமோ மட்டும்தான் நீங்கள் அந்த கஷ்டத்தை பேர் பண்ண வேண்டியிருக்கும். அந்த நேரத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியம் தான் உங்களுடைய கொஸ்டின் பேப்பருக்கான சொல்யூஷனை கொண்டு வரும். எந்த கொஸ்டின் பேப்பரும் சொல்யூஷன் இல்லாமல் தயாரிக்கிறதே இல்லைங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃபுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். ஆனால் அந்த சொல்யூஷன் தெரியணும்னா நீங்கள் கரெக்டான நிதானத்தில் இருக்கணும்ல. பயத்தில் இருந்தால் அந்த சொல்யூஷன் எப்படி கிடைக்கும்? நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தாலோ தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தாலோ அந்த சொல்யூஷனை எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதனால த ஜாதகன்றது அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சு உங்களை மேலே கொண்டு வரதுக்கு தாங்க. All the best.